இதெல்லாம் எங்கே உருப்பட போகுது? எவ்வளோ பட்டாலும் புத்தி வராது. எல்லாம் என் தலையெழுத்து.
ஏ நிர்மலா, இங்கிருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எவ்வளோ நேரமும் உன்னை தேடிக்கிட்டே இருக்கேன்.
சொல்லுங்க, என்ன வேணும்?
காலையில எதுக்கு இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுற? என்னதான் பிரச்சனை உனக்கு?
நீங்கள் பெற்று வச்சிருக்கீங்களே ஒன்று, அதுதான் என் பிரச்சனை. விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் தூக்கம் தெளியல. இதெல்லாம் எங்கே போய் உருப்பட போகுது? நீங்கள் வேணா பார்த்துக்கிட்டே இருங்க, மாமியார் வீட்டில் விளக்கு மாத்தடி வாங்குதா இல்லையான்னு.
என்ன நிர்மலா இது, நம்ம வீடுன்னு உரிமையா தூங்குறா, இது உனக்கு பொறுக்கலையா?
தூங்கட்டும் தூங்கட்டும், நிம்மதியாக எல்லாரும் ஏசியை போட்டு தூங்கட்டும், அடுப்படியிலேயே கிடந்து சாவேன். எழுதி வச்சுக்கோங்க, மாமியார் வீட்டில் போய் இவ என்ன பாடுபட போறான்னு பார்த்துக்கோங்க.
நிறுத்து நிர்மலா, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? சீராக் ஞானம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தந்தையின் ஆசி பிள்ளைகளின் குடும்பங்களை நிலைநாட்டும், தாயின் சாபம் அவற்றை வேரோடு பெயர்த்தெறிந்துவிடும். இப்ப அப்படி என்ன பெரிய குத்தம் பண்ணிட்டா? கொஞ்ச நேரம் தூங்கிட்டா அவ்வளோதானே? சரி அதெல்லாம் விடு. மாமியார் வீட்டில் போய் அவ ஏதாவது பாடுபட்டா அது உனக்கு சந்தோஷமா? நம்ம பிள்ளை நிர்மலா, எந்த சாபமும் கொடுக்காத. அது பின்னால அவங்கள விட நம்மளை தான் அதிகமாக பாதிக்கும். நம்ம தான் அதுக்காக அதிகமாக வருத்தப்படுவோம். ஈஸியாக இப்போ ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவ. அதே மாதிரி நாளைக்கு நடந்தா என்ன பண்ணுவ சொல்லு?
உண்மைதாங்க, ஏதோ யோசிக்காம பேசிட்டேன்.
சரி விடு, இனிமே இந்த மாதிரிலாம் பேசாத. பொம்பளை பிள்ளைங்க எவ்வளோ நாள் தூங்கிட போகுது சொல்லு? இனி அடுத்த வருஷமோ அதுக்கு அடுத்த வருஷமோ கல்யாணம் பண்ணி வைக்க போற. அதுக்கப்புறம் அவள் வாழ்க்கை முழுக்க கிச்சனுக்குள்ளேயே தானேமா அடங்கி இருக்கணும். ஆசைப்பட்ட வாழ்க்கையை நம்ம வீட்டில் சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போட்டோம், அதுல என்ன இருக்கு?
சரிங்க.